ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Ganesh raghav. இன்னைக்கு நம்ம ஒரு மிக முக்கியமான பெருமாள் கோயிலுக்கு போக போகிறோங்க. இது பெருமாள் கோயில் மட்டும் இல்லை, இங்கே சிவனும் இருக்காங்க, பிரம்மாவும் இருக்காங்க, முப்பெரும் தேவிகளும் இருக்காங்க, சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதினும் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கோயில் இருக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப அரிது. எந்த கோயில் போக போகிறோம்னா, trichy க்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிற திருக்கடம்பனூர் அப்படின்னு அழைக்கப்படுற உத்தமர் கோயிலுக்கு போக போகிறோங்க. இந்த உத்தமர் கோயில் 108 திவ்ய தேசங்களுள் ஒன்று. இங்கே புருஷோத்தமன்னு பெருமாள் சயன கோலத்தில் மிக அற்புதமாக காட்சியளிக்கிறாரு. இந்த கோயிலுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு புராணம் இருக்குது, வரலாறு இருக்குது. இன்னைக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு இந்த கோயிலை பற்றியான முழு விவரங்களையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க போகலாம்.
உத்தமர் கோயில், புருஷோத்தமன் கோயில், மும்மூர்த்தி கோயில், பிச்சாண்டவர் கோயில், இன்னும் எத்தனை பேர் தான் இந்த ஒரு கோயிலுக்கு இருக்கும். இந்த கோயில் 108 வைணவ திவ்ய தேசங்களுள் ஒரு திவ்ய தேசம். அது மட்டும் இல்லாம முப்பெரும் தேவர்களும் முப்பெரும் தேவிகளும் இந்த கோயில்ல இருக்காங்க. இந்த கோயில் ஒரு தனித்துவமான ஒரு மிக முக்கியமான கோயில் அப்படின்னு சொல்லணும். வரலாற்று சிறப்பம்சம் மிக்க புராண சிறப்புடைய இந்த கோயில் பத்தியான முழு விவரங்களும் இந்த காணொலியில இருக்க போது இந்த காணொலியை முழுமையா பாருங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு இதை பகிர செய்யுங்க, அதாவது ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்றது மூலயமா இந்த கோயிலுடைய விவரம் மகிமை நிறைய பேருக்கு போய் சேரும். இப்போ நம்ம இந்த கோயிலுக்கு போலாம் வாங்க. இந்த உத்தமர் கோயில் trichy மாவட்டத்தில் trichy யிலேருந்து 11 கிலோமீட்டர் தொலைவிலும் Srirangam த்திலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயிலானது அமைந்திருக்குங்க. இந்த கோயில் மூன்றாவது திவ்ய தேசம்ங்க. திருமங்கை ஆழ்வார்னால மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஒரு அற்புதமான திருக்கோயில். ஆண்டாளுக்கு அப்புறமா திருமங்கை ஆழ்வார் இந்த கோயிலில் இருக்க பெருமானை தான் உத்தமர் அப்படின்னு அழைச்சிருக்காருங்க. இந்த மாதிரி நிறைய சிறப்பம்சம் இந்த கோயிலில் இருக்கு. இந்த கோயிலோடைய அனைத்து விவரமும் இந்த காணொலியில் இருக்க போது இந்த காணொலியை முழுமையாக பார்த்துக்கிட்டே வாங்க.
இந்த இடத்தோடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா திருக்கரம்பனூருங்க. பிச்சாண்டவர் கோயில் அப்படின்னும் இந்த ஊருக்கு பேர் இருக்கு. இந்த இடத்துக்கு ஏன் இந்த பேர் வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலகட்டத்தில் பிரம்மதேவர் விஷ்ணுவை வழிபடுறாரு, பெருமாளை வழிபடுறாரு. இந்த மாதிரி அவருக்கு கோயிலே இல்லைன்னு கஷ்டப்படுறாருங்க. அந்த சமயத்தில் அவரை சோதிக்கிற விதமாக கதம்ப மரமாக இந்த இடத்துல விஷ்ணு பெருமாள் காட்சி தர்றாரு. ஆனால் இவர் அதை கண்டுபிடிக்கிறாரா அப்படின்ற மாதிரி பெருமாள் சோதிக்கிறாரு. பிரம்மதேவரும் சரியா இது விஷ்ணு தான் பெருமாள் தான் கண்டுபிடிச்சி அந்த மரத்துக்கு பூஜை செய்கிறாருங்க. அந்த இடத்துல காட்சி தந்த பெருமாள், நீ இந்த கோயிலில் உனக்கு ஒரு சன்னதி இருக்கும், எல்லா வழிபாடுகளும் உனக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அருள் பாலிக்கிறாரு. அதே மாதிரி இந்த கோயிலில் தெற்கு பார்த்து பிரம்மதேவருடைய சன்னதி இருக்கு. அவங்களுக்கு பக்கத்திலேயே ஞான சரஸ்வதி இந்த கோயிலில் இருக்காங்க. கையில் வீணை இல்லாமல் கையில் ஓலைச்சுவடியுடன் ஞான சரஸ்வதியாக இந்த ஒரு கோயிலில் சரஸ்வதியும் இருக்காங்க.
பிரம்மா, பிச்சாடனர், புருஷோத்தமன், பெருமாள் மூவர் கோயில் உத்தமர் கோயில். நம்ம உள்ளே போகலாங்க. காலையில் வந்திருக்கோம், போய் சுவாமி தரிசனம் பண்ணலாம். போகிறோங்க நம்ம உள்ள சுவாமி தரிசனம் பண்ண. நேராக சுவாமி சன்னதி தான், போய் நம்ம சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வரலாம்.
அடுத்து இந்த கோயிலில் எப்படி சிவபெருமானும் இருக்காரு விஷ்ணுவும் இருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயிலுடைய புராணத்தை நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. ஒரு சமயத்தில் பிரம்மதேவருக்கு 5 தலை இருக்கு. அவருடைய அகந்தை அழிக்கிறதுக்காக சிவபெருமான் ஒரு தலையை கிள்ளி எடுத்துடுறாரு. அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடிக்குது. அந்த தலையும் கையில கபாலமா மாறி சிவபெருமானுக்கு படைக்கப்படுற அனைத்து உணவுகளையும் அந்த கபால ஓடே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்துக்குது. அந்த சமயத்துல விஷ்ணு பகவான் இந்த இடத்துக்கு சிவபெருமானை வரவைத்து மகாலட்சுமி, இங்க இருக்கிற தாயாருடைய பேர் பூரணவல்லி தாயார். அவங்களுக்கு ஏன் அந்த பேர் வந்துச்சுன்னா, இந்த இடத்துல பூரணவல்லி தாயார் மகாலட்சுமி தேவி அவங்க அந்த ஓட்டில் உணவுகளை வந்து அளிக்கிறாங்க. அது பூரணமாக நிரம்புது. நிரம்பி அந்த ஓடு கீழே விழுந்து உடையுதுங்க. அப்போ சிவபெருமானுடைய பிரம்மஹத்தி தோஷம் நீங்குதுங்க. இதனால தான் இந்த தாயாருக்கு பூரணவல்லி தாயார் அப்படின்னு பெயருங்க. இந்த இடத்துல கிழக்கு பார்த்து மகாவிஷ்ணு கிடந்த கோலம், அதாவது சயன கோலத்தில் இருக்காரு. அவருக்கு பின்னாடி மேற்கு பார்த்து சிவபெருமான் லிங்க ரூபத்திலேயே பிச்சாடனேஸ்வரராக இருக்காரு. தெற்கு பார்த்த இடத்துல இங்க பிரம்மதேவரும் இருக்காரு. இந்த மாதிரி மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவியர்களுடையும் இங்க வந்து இருக்காங்க.
இந்த மாதிரி ஒரு திருத்தலம் நீங்கள் பார்க்கவே முடியாது. சிவபெருமானும் விஷ்ணுவும் ஒரே கோயிலில் நீங்கள் பார்க்கலாம். ஒரு திவ்ய தேச கோயிலாக இருக்கும், பஞ்சபூத ஸ்தலமாக இருக்கும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு திவ்ய தேச பெருமாளும் இருப்பார். அந்த மாதிரி காஞ்சிபுரம் இருக்குது, சிதம்பரம் இருக்குது. ஆனால் இந்த கோயிலில் கூடவே பிரம்மதேவர் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் 3 தேவிகளும் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அற்புதமான சிறப்பு அப்படின்னு சொல்லணுங்க.
பெருமாள் சன்னதிங்க. அற்புதமாக சயன கோலத்தில் இருக்கார். கதம்ப மகரிஷி சின்னதாக சன்னதிக்கு வெளியவே இருக்கார். அற்புதமான தரிசனம். பூரணவல்லி தாயார் சன்னதிங்க. சுவாமி சன்னதிக்கு வலது பக்கத்தில் இருக்காங்க. இங்கே பாருங்க, இது ஆண்டாள் விமானம், பெருமாள் விமானம். இங்கே இருக்கிறது சிவபெருமானுடைய விமானம். பிச்சாடனராக இருக்கார் தட்சிணாமூர்த்தி. இங்கே புடைப்பு சிற்பமாக பிச்சாடனர். இங்கே விநாயகர் சன்னதி, உள்ள அம்பாள் சன்னதியும் இருக்குங்க. இது ஒரு மண்டபம். நம்ம போய் இப்போ சிவபெருமானை தரிசனம் பண்ணலாம். இந்த மண்டபத்தில் லக்ஷ்மி நாராயணர் சன்னதி, ராமர், லக்ஷ்மணன், சீதை, ஆஞ்சநேயர் சன்னதி இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தசாவதாரத்தை ஓவியமாக வரைஞ்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது Dhasavadharam. இங்கே பாருங்க, சுதை சிற்பங்களா Dhasavadharam, நடுவில் கிருஷ்ணர். நல்லா இருக்குங்க. இங்கே பின்னாடி கோயிலோடைய ஸ்தல விருட்சம் இருக்குது, நான் போய் காட்டுறேன். இதுதாங்க கோயிலோடைய ஸ்தல விருட்சம், கதலி அப்படின்னு சொல்லப்படுற அந்த கல்வாழை. இங்கேருந்து அப்படியே சுவாமியோட விமானத்தை நம்ம பார்க்குறோம். புருஷோத்தமன் பெருமாளோடைய விமானம், உத்தியோக விமானம் அப்படின்னு பேர். அப்படியே நம்ம சுற்றி வரோம். இங்கே வேணுகோபாலர் சன்னதிங்க. கோயிலோடைய வடமேற்கு மூலையில் இருக்குது. இது அம்பாள் சன்னிதானம். அந்த பக்கம் சிவன் சன்னதி இருக்குது. இங்கே நவ கிரகங்கள் இருக்குது. அழகாக செடிலாம் வச்சுருக்காங்க பாருங்கள், நல்லா இருக்குங்க.
இதுவும் ஒரு சன்னதி. யார் சன்னதின்னு போய் பார்ப்போம். இந்த கோயிலில் நிறைய வித்தியாசமான அம்சங்கள் இருக்குங்க. ரொம்ப வித்தியாசமான கோயில். இந்த மாதிரி பெருமாள் சிவன் வந்து ஒன்றா ஒரு கோயிலில் இருக்கிறது வந்து இருக்காங்க. திருக்கூறுங்குடி, காஞ்சிபுரம்லாம் இருக்காங்க. பட் வந்து ஒரு சிவன் கோயிலில் ஒரு சன்னதி மட்டும் பெருமாள் சன்னதி இருக்கும். ஈவன் தாயார் சன்னதி கூட இருக்காது. பட் இந்த கோயிலில் ஈக்குவல் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து தாயார் சன்னதி, பெருமாள் சன்னதி, விநாயகர், முருகர், சனீஸ்வரர், நவகிரகம் அப்படின்னு அதுவும் பிரம்மதேவர், சரஸ்வதின்னு எல்லாருமே இருக்கிற ஒரு கோயில் இந்த கோயில். பிரம்மனை சிறைச்சேதம் செய்ததற்கு இந்த பிரம்மஹத்தி தோஷம் வந்து சிவபெருமான் அந்த பிரம்ம கபாலம் கையில் மாட்டிக்கிடுச்சு. அதை வந்து இந்த கோயிலில் பூர்ணவள்ளி தாயார்னால அந்த சாபம் விலகிச்சு, பெருமாள்னால சாபம் விலகிச்சுன்றது இந்த கோயிலோடைய புராணம். கதம்ப மகரிஷிக்கு பெருமாள் காட்சி தந்திருக்காரு. கதம்ப மரமாக மாறின அந்த மரத்துக்கு பிரம்மன் இங்கே அபிஷேகம் செய்து இங்கே பிரம்மனுக்கு பெருமாள் புருஷோத்தமனாக காட்சி தந்தாருன்றதும் இந்த கோயிலுடைய புராணங்க. இங்கே தசரத லிங்கம், இங்கே தசரத மன்னர் வந்ததாகவும் ஒரு புராணம் இருக்குது. இங்கேருந்து சுவாமி விமானம், புருஷோத்தமர் விமானம், அற்புதம். இந்த இடத்துல பிரம்மரோட சன்னதி, சரஸ்வதியோடைய சன்னதி இருக்குங்க. இன்னொரு ஒரு சிறப்பம்சம், இங்கே சிவன் சன்னதிக்குள்ளே, அதாவது பிச்சாடன சன்னதிக்குள்ளே பிரம்மாவுடைய ஆதி பிரம்மர் இருக்கார். 5 தலைகளுடன் பிரம்மர் இருக்கார். அது ஒரு சிறப்பம்சம் இந்த கோயிலில்.
இந்த கோயிலோடைய வரலாறு என்ன அப்படின்னு குறிப்பிட்றாங்கன்னா, இந்த கோயில் கிட்டத்தட்ட சோழர்கள் ஆட்சி காலத்துக்கு முந்தைய காலகட்டத்திலேருந்து இருந்திருக்கும்ன்ற நம்பிக்கை இருக்குது. திருமங்கை ஆழ்வார்னால மங்களாசாசனம் பெற்ற திருக்கோயில். இந்த கோயிலில் இருக்கிற சிவபெருமான திருக்கரம்பனூர் மகாதேவர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. மூலஸ்தானத்து பிச்சதேவர் அப்படின்னும் இவரை குறிப்பிட்டிருக்காங்க. இந்த மாதிரி இந்த கோயிலில் இருக்கிற சிவபெருமானை பற்றி இங்கே கல்வெட்டு குறிப்புகள் வந்து கிடைச்சிருக்குங்க. இந்த கோயிலில் இருக்கிற வேண்டுதல்கள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை வரம் வேண்டி, அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற பிரம்மதேவருக்கு தயிர் சாதமும் சரஸ்வதிக்கு வெள்ளை வஸ்திரமும் தாமரையும் கொடுத்து வணங்கினால் இங்கே வந்து நீண்ட ஆயுளும் நல்ல கல்வியும் இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. கிரக தோஷங்கள் நீங்கியும் இங்கே வந்து வேண்டிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற பூர்ணவள்ளி தாயார் வணங்கினா உணவுக்கு உங்கள் வாழ்க்கையில் பஞ்சமே வராது அப்படின்றதும் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கைங்க. இந்த கோயிலில் இன்னொரு ஒரு முக்கிய சிறப்பம்சம் என்னன்னா, இந்த கோயில் திருவிழா. அதாவது இந்த கோயிலில் எப்படி எல்லா சுவாமிகளுக்கும் எல்லா தெய்வங்களுக்கும் வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்களோ, திருவிழா சமயத்திலும், அதாவது கார்த்திகை மாசத்துல சிவனும் பெருமாளும் ஒன்றா உற்சவத்தில் இங்கே வீதி உலா வராங்க. அது மிக மிக முக்கியமான ஒரு தனித்துவமான சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லணுங்க. இன்னொரு ஒரு சிறப்பம்சம் இந்த கோயிலுக்கு இருக்குங்க. இது ஒரு குருஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சப்த குருஸ்தலம். ஏன் அப்படின்னா சிவகுருவான தட்சிணாமூர்த்தியும் விஷ்ணு குருவான வரதராஜரும் பிரம்மாவும், பிரம்மாவே குரு, அவரும் சக்தி குருவான பார்வதி தேவியும் ஞான குருவான சுப்பிரமணியரும் தேவகுருவான வியாழனும் அசுர குருவான சுக்ராச்சாரியாரும் இங்க வந்து இருக்கிறாங்க. 7 குரு இங்க இருக்கிறதுனால குரு பயிற்சியின் போது இந்த ஸ்தலத்துக்கு வந்து வழிபட்டா அற்புதங்கள் நடக்கும்ன்றது ஒரு நம்பிக்கை. இந்த ஸ்தலத்தை சப்த குரு ஸ்தலம் அப்படின்னும் அழைக்கிறாங்க. இந்த ஒரு சிறப்பம்சம் இந்த கோயிலில். இந்த கோயிலுக்கு வரவங்க நிறைய பேருக்கு தெரியாதுங்க. இதுவும் இந்த கோயிலில் இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க, மிக மிக அரிதான ஒரு கோயில். முப்பெரும் தேவிகள் முப்பெரும் தேவர்களோட இங்கே இருக்காங்க. பிரம்மா, விஷ்ணு, சிவபெருமான். புருஷோத்தமனா விஷ்ணு இருக்காரு, பிரம்மா இருக்காரு, தவ கோலத்தில் இருக்காரு. அதுவும் ஒரு அரிதான விஷயம்னு நான் சொல்லுவேன். 5 முகங்களோட இங்கே பிரம்மா இருக்காரு, பிச்சாடனரா சிவபெருமான் இருக்காரு. ரொம்ப அற்புதமான ஒரு கோயில் அப்படின்னு சொல்லுவேன். இந்த மாதிரி கோயில் இருக்கிறது அரிதுங்க. சிவனும் விஷ்ணுவும் ஒரே கோயிலில் இருப்பாங்க. ஆனால் சிவன் கோயிலில் விஷ்ணு இருக்கா மாதிரியும் விஷ்ணு கோயிலில் சிவன் இருக்கா மாதிரியும் தான் நான் இது வரைக்கும் பார்த்துருக்கேன். ஆனால் இங்கே ஒரு ஈக்குவலான ஒரு ஸ்பேஸ் கொடுத்து ஒரு ரொம்பவே நல்லா இருந்தது. ரொம்பவே வந்து அற்புதமான ஒரு கோயில் இந்த கோயில் அப்படின்னு சொல்லுவேன். இந்த கோயில் பற்றியான முழு விவரங்களும் இந்த காணொலி மூலயமா உங்களுக்கு தெரிய வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ மாதிரியே இந்த கோயில் மாதிரியே இன்னொரு ஒரு நல்ல கோயிலில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye from Ganesh Raghav friends. Bye.